புதிது வழங்கும் வாக்குப்பொட்டி. புதிது நேர்களை மற்றுமொரு வாக்குப்பொட்டி நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். நாட்டில் பொதுத் தேர்தல் ஒன்று நடந்து முடிந்திருக்கின்றது. தேசிய மக்கள் சக்தியின் அலை மிகவும் பிரம்மாண்டமாக அடித்திருக்கின்றது. இதில் பலர் அள்ளுண்டு போய் காணாமல் போயிருக்கின்றார்கள், சிலர் நின்று பிடித்திருக்கின்றார்கள். ஆனாலும் நூற்று ஐம்பத்து ஒன்பது என்கின்ற யாருமே எதிர்பார்க்காத நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. உண்மையாகவே இந்த ஒரு தொகையை தேசிய மக்கள் சக்தியினரே எதிர்பார்த்திருக்க மாட்டார்கள். ஏனென்றால் தேசிய மக்கள் சக்தியினரும் குறிப்பாக ஜனாதிபதியும் தேர்தலுக்கு முன்னர் நாட்டில் ஒரு தேசிய அரசாங்கத்தை அமைக்கப் போவதாகவும் தமிழ் முஸ்லிம் சமூகங்களை அரசியல் தலைவர்களை அரவணைத்துக் கொண்டு ஆட்சி அமைக்கப் போவதாகவும் அவர் கூறியிருந்தார். உண்மையாகவே நூற்று பதிமூன்று என்கின்ற சாதாரண பெரும்பான்மையைத்தான் தேசிய மக்கள் சக்தியினர் எதிர்பார்த்தார்கள். அதனைத்தான் அவர்கள் கோரிக்கையாகவும் விடுத்திருந்தார்கள் மக்களிடம். ஆனால் மக்கள் அவர்களே எதிர்பாராத அளவு திணற திணற நூற்று ஐம்பத்து ஒன்பது என்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களை அவர்களுக்கு வழங்கியிருக்கின்றார்கள். இனித்தான் ஆட்டம் ஆரம்பமாக போகின்றது. நாட்டில் ஒரு அரசியல் கட்சி அல்லது அரசியல் கூட்டணி ஆட்சி அமைப்பதென்றால் நாடாளுமன்றத்தில் அவர்களுக்கு நூற்று பதிமூன்று ஆசனங்கள் தேவை. இருநூற்றி இருபத்தி ஐந்து ஆசனங்களை கொண்ட நாடாளுமன்றத்தில் நூற்று பதிமூன்று என்பது ஒரு சாதாரணமான பெரும்பான்மையாகும். ஆனால் இப்போது தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருப்பது மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை விடவும் அதிகமானதாகும். நாடாளுமன்றத்தில் ஒரு சட்டத்தை உருவாக்குவதென்றால் அநேகமாக அதற்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மை தேவைப்படும். நாடாளுமன்றத்தில் மூன்றில் இரண்டு பெரும்பான்மை என்பது நூற்று ஐம்பது ஆசனங்களை கொண்டதாக இருக்கும். இப்போது நூற்று ஐம்பத்து ஒன்பது ஆசனங்கள் தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்திருக்கிறது. இவ்வாறு ஒரு தனித்த கட்சிக்கு மூன்றில் இரண்டு பெரும்பான்மைக்கும் அதிகமான ஆசனங்கள் கிடைப்பதில் நன்மையும் இருக்கின்றது, தீமையும் இருக்கின்றது. நன்மை என்ன என்றால், அநேகமாக ஒரு சட்டத்தை உருவாக்கும் போது மூன்றில் இரண்டு இல்லாத ஒரு அரசாங்கம் ஏனைய கட்சிகளிடம் அல்லது ஏனைய கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களிடம் தமக்கு ஆதரவு வழங்குமாறு உதவி கோருவார்கள். நாங்கள் இவ்வாறு ஒரு சட்டமூலத்தை கொண்டு வரப்போகின்றோம், இந்த சட்டமூலத்துக்கு எங்களுக்கு ஆதரவு அளியுங்கள் என்று அரசாங்கம் கோரும். மூன்றில் இரண்டு பெரும்பான்மை இல்லாத சந்தர்ப்பத்தில் எதிர்க்கட்சியில் இருக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அப்போது அவர்கள் பல்வேறு டிமாண்ட் கோரிக்கைகளை அவர்கள் முன்வைப்பார்கள். பணத்தை கோருவார்கள், அமைச்சு பதவிகளை கோருவார்கள், அல்லது அவர்களுக்கு தேவையான இன்னும் பல சலுகைகளை அவர்கள் கோருவார்கள். கடந்த நாடாளுமன்றத்திலே, கடந்த நாடாளுமன்றங்களில், கடந்த ஆட்சிகளில் நாங்கள் இவ்வாறான பல விடயங்களை நாங்கள் கண்டிருக்கின்றோம். திடீரென்று எதிர்க்கட்சியில் இருக்கும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் ஆளுந்தரப்புக்கு மாறி அவர்கள் கொண்டு வரும் ஒரு சட்டமூலத்திற்கு ஆதரவளித்து கையை உயர்த்தி விடுவார். உயர்த்திவிட்டு சொல்வார், நான் நாட்டின் நலனுக்காக நான் கையை உயர்த்தி விட்டேன், நான் ஆதரவளிக்கிறேன் என்று கூறுவார். ஆனால் பின்னணியில் அவருக்கு பெருமளவு அதற்கான அன்பளிப்புகளும் கூலிகளும் வழங்கப்பட்டிருக்கும். ஆனால் நூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்ட ஒரு நாடாளுமன்றம் அமையும் போது இவ்வாறு ஏனையோரின் ஆதரவை கோர வேண்டிய தேவை இருக்காது. உதாரணமாக தற்போது தேசிய மக்கள் சக்தி நூற்று ஐம்பத்து ஒன்பது ஆசனங்களை பெற்றிருக்கிறது. அவர்கள் தங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை வைத்தே இந்த நாடாளுமன்றத்தில் அவர்களுக்கு தேவையான சட்டங்களை எல்லாம் உருவாக்கலாம், தேவையற்ற சட்டங்களை எல்லாம் நீக்கிவிட்டு புதிய சட்டங்களை கொண்டு வரலாம், சட்டங்களில் திருத்தங்களை எல்லாம் மேற்கொள்ளலாம். அவர்கள் தங்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டே இந்த விடயங்களை செய்யலாம். முன்பு போல் எதிர்க்கட்சி தரப்பினரின் ஆதரவை கோர தேவையில்லை, அவர்களின் கோரிக்கைகளுக்கு இணங்க தேவையில்லை, கட்சி மாறி அவர்களை தங்களுடைய பக்கத்திற்கு ஆளுந்தரப்பார் எடுக்க வேண்டிய தேவையெல்லாம் இல்லாமல் போகும். இது நாடாளுமன்றத்தில் ஒரு தனித்த கட்சி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்டிருப்பதால் உள்ள நன்மைகளாக நாங்கள் கருத முடியும். இதே போன்று சில தீமைகளும் உள்ளன. உதாரணமாக ஒரு கட்சி மூன்றில் இரண்டு பெரும்பான்மையை கொண்டிருந்தால் அவர்களே ஒரு சட்டத்தை உருவாக்கவும் முடியும், இருக்கும் சட்டத்தை இல்லாமல் செய்யவும் முடியும் என்கின்ற நிலை வரும்போது அவர்கள் சர்வதிகாரத்தனமாக அவர்கள் நினைத்தது எல்லாம் செய்து முடிக்கக்கூடிய ஒரு நிலைவரம் ஏற்படும். ஒரு அரசாங்கம் மக்கள் நலனற்ற ஒரு அரசாங்கமாக அல்லது ஒரு பேரினவாத சிந்தனையை கொண்ட ஒரு அரசாங்கமாக, சிறுபான்மையினருக்கு எதிரான மனநிலையை கொண்ட ஒரு அரசாங்கமாக அமையும் போது அவர்கள் மக்களுக்கும் சிறுபான்மையினருக்கும் பொது நலனுக்கும் மாற்றமான பல்வேறு சட்டங்களை அவர்கள் கொண்டு வந்து சர்வதிகாரத்துடன் நிறைவேற்றக்கூடிய சாத்தியமும் உள்ளது. நூற்று ஐம்பத்து ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் அதனை செய்யக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்கிறது. ஆனால் நாம் ஏன் அதனை ஒரு எதிர்மறையாக சிந்திக்க வேண்டும்? நேர்மறையாக சிந்திப்போம். நல்லது நடக்கும், நல்ல விடயங்களை இந்த பாராளுமன்றத்தில் தேசிய மக்கள் சக்தி செய்து முடிக்கும் என்று நம்புவோம்.
நடந்து முடிந்த பொதுத் தேர்தலில் ஐந்து தசம் ஆறு வீதமான வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருந்தன. அந்த வாக்குகளின் எண்ணிக்கை ஆறு லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்து இருநூற்று நாற்பது ஆகும். இம்முறை ஒரு கோடியே எழுபத்தி ஒரு லட்சத்து நாற்பதினாயிரத்து முன்னூற்று ஐம்பத்து நான்கு பேர் வாக்களிக்க தகுதி பெற்றிருந்தார்கள். அவர்களில் ஒரு கோடியே பதினெட்டு லட்சத்து பதினையாயிரத்து இருநூற்று நாற்பத்து ஆறு பேர் மட்டுமே வாக்களித்திருந்தார்கள். அதாவது அறுபத்தி எட்டு தசம் ஒன்பது மூன்று வீதமானோர் மட்டுமே பொது தேர்தலில் வாக்களித்திருந்தார்கள். ஆனால் ஜனாதிபதி தேர்தலில் ஒரு கோடியே முப்பத்து மூன்று லட்சத்து பத்தொன்பதினாயிரத்து அறுநூற்று பதினாறு பேர் வாக்களித்திருந்தார்கள். இது எழுபத்து ஒன்பது தசம் நான்கு ஆறு வீதமாக அமைந்திருந்தது. அப்போது, அதாவது ஜனாதிபதி தேர்தலில் நிராகரிக்கப்பட்ட வாக்குகள் மூன்று லட்சத்து முன்னூறு மட்டுமே. மீளவும் அதை நான் சொல்கிறேன், அதிகமாக வாக்களிக்கப்பட்ட ஜனாதிபதி தேர்தலில் குறைந்த அளவே வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. குறைந்த அளவு வாக்களிக்கப்பட்ட பொது தேர்தலில் அதிகமானோரின் வாக்குகள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. நான் இதை ஒரு தகவலாக மட்டும் உங்கள் முன் கொண்டு வரவில்லை. அதிகமானோரின் வாக்குகள் நிராகரிக்கப்பட்டமைக்கு என்ன காரணம் என்பது பற்றியும் நாங்கள் பேச வேண்டியிருக்கிறது. இவ்வாறு வாக்குகள் நிராகரிக்கப்படுவதற்கான காரணம் என்ன என்பதை நான் முன்பொரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சியிலும் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஆனாலும் ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குச்சீட்டை விடவும் பொது தேர்தலுக்கான வாக்குச்சீட்டுகள் சிக்கல் நிறைந்ததாக இருக்கும். அதனால்தான் ஜனாதிபதி தேர்தலை விடவும் பொது தேர்தலில் மக்களின் வாக்குகள் அநேகமாக அதிகமாக நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. அப்படி என்றால் மக்களுக்கு வாக்களிப்பது எப்படி என்கின்ற அறிவூட்டல் முழுமையாக வழங்கப்படவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய வேட்பாளர்கள் எல்லோரும் எனக்கு வாக்களியுங்கள், எங்களுடைய கட்சிக்கு வாக்களியுங்கள் என்று அறைகூவல் விடுத்தார்களே தவிர எவ்வாறு வாக்களிப்பது என்பது பற்றி போதிய அளவு மக்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கவில்லை என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்கள் எல்லோரும் படித்தவர்கள் அல்ல, பாமரர்கள், கையெழுத்திட தெரியாதவர்கள் எல்லோரும் இருக்கிறார்கள். அவர்களுக்கு எவ்வாறு வாக்களிப்பது என்பதை நாங்கள் மிக சரியாக அறிவுறுத்தவில்லை என்பதே இதற்கான காரணமாகும். எனவே மக்களை அரசியலில் நாங்கள் காலகாலமாக உணர்ச்சி வசப்படுத்தி அவர்களுடைய வாக்குகளை நாங்கள் பெற்று வருகிறோமே தவிர அவர்களை நாங்கள் அரசியல் ரீதியாக அறிவூட்டவில்லை என்பதற்கு இவ்வாறு கணிசமான வாக்குகள் நிராகரிக்கப்பட்டமை ஒரு சான்றாக அமைகிறது என்பதை நாங்கள் இந்த இடத்தில் அழுத்தமாக சொல்லி வைக்க விரும்புகிறோம்.
கடந்த நாடாளுமன்றத்தில் எம்பிக்களாக இருந்த பலர் தோற்றுப்போக வேண்டும் என்று மக்கள் விரும்பியிருந்தார்கள். பலரின் தோல்வியை மக்கள் இன்னும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். ஆனாலும் கூட சிலரின் தோல்வி ஜீரணிக்க முடியாததாகவே இருக்கின்றன. அவ்வாறான ஒன்றுதான் மனோ கணேசனின் தோல்வி. பலருக்கு மனோவின் தோல்வி அதிர்ச்சிகரமாக அமைந்திருந்தது. தமிழ் முற்போக்கு கூட்டணியின் தலைவரான மனோ கணேசன் கொழும்பில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்டிருந்தார். மனோ கணேசனின் கட்சிக்கு இரண்டு வேட்பாளர்களை ஐக்கிய மக்கள் சக்தி வழங்கியிருந்தது. ஆனால் மனோ கணேசன் செய்த தவறு என்னவென்றால், தனது அடுத்த வேட்பாளரை கனதி உள்ள ஒரு வேட்பாளராக களமிறக்க தவறிவிட்டார். வானொலி பிரபலத்தை மட்டும் வாக்குகளாக்க முடியும் என்று தப்பு கணக்கு போட்ட மனோ கணேசன் இறுதியில் தோற்றுவிட்டார். மனோ கணேசன் கனதி உள்ள ஒருவரை தனது சக வேட்பாளராக நிறுத்தியிருந்தார். சில வேளை அவர் வென்றிருக்க முடியும் என்பது பல்வேறு நபர்களின் கருத்தாக அமைந்திருக்கின்றது. மனோ கணேசனின் தோல்வி எவ்வாறு பலருக்கு அதிர்ச்சியாக அமைந்திருந்ததோ அதே போன்று இன்னும் ஒருவரின் வெற்றியும் மக்களுக்கு அதிர்ச்சியாக அமைந்திருக்கிறது. இவர் வெல்வாரா என்று அநேகமானோர் கனவில் கூட நினைத்து பார்க்கவில்லை. அவர்தான் யாழ்ப்பாண மாவட்டத்தில் ஊசி சின்னத்தில் சுயேட்சையாக போட்டியிட்டு வெற்றி பெற்ற டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன். அர்ச்சுனா ராமநாதன் என்கின்ற நபர் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்களுக்கு முன்னர்தான் பொதுமக்களுக்கு பரவலாக தெரிய வருகின்றார். சாவகச்சேரி வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக இருந்த டாக்டர் அர்ச்சுனா அந்த வைத்தியசாலையில் நிலவியதாக கூறப்படும் பல்வேறு பிரச்சனைகளை பொதுவெளிக்கு கொண்டு வந்ததன் ஊடாக அவர் பலருக்கும் அறியப்பட்ட ஒரு நபராக மாறுகின்றார். இதனை அடுத்து அவர் பல்வேறு சர்ச்சைகளுக்குள் சிக்குகின்றார். அவருக்கு எதிராக போலீஸ் முறைப்பாடுகள் செய்யப்படுகின்றன. அவர் நீதிமன்றத்துக்கு செல்கின்றார். அவர் விளக்கமறியலில் அடைக்கப்படுகின்றார். பின்னர் பிணையில் வருகின்றார். இவ்வாறு அவர் ஒரு சர்ச்சைக்குரிய மனிதராக மாறுகின்றார். அவர் சமூக ஊடகங்களில் தோன்றி தன்னுடைய கருத்துக்களை பதிவிட்டு வரும்போது தொடர்ச்சியாக பல்வேறு விமர்சனங்களுக்கு ஆளாகி வந்தார். இந்த நிலையில்தான் அவர் இந்த பொது தேர்தலில் போட்டியிடுவதற்கான தீர்மானத்தை எடுத்திருந்தார். அப்போது அவரை சமூக ஊடகங்களில் பல்வேறு தரப்பினரும் கழுவி ஊற்றிக் கொண்டிருந்தார்கள். இவர் சும்மா பகடிக்கு அல்லது கோமாளித்தனமாக இந்த தேர்தலில் போட்டியிடுகின்றார் என்பது போன்ற கேலிகளை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இருந்தாலும் டாக்டர் அர்ச்சுனா இவை எல்லாவற்றையும் தாண்டி தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார்.
அதே யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் போட்டியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழரசு கட்சி சார்பாக போட்டியிட்ட ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் இந்த தேர்தலில் தோற்று போய்விட்டார். இந்த விடயத்தை வைத்து யாழ்ப்பாண தமிழர்கள் முட்டாள்கள், டாக்டர் அர்ச்சுனாவை வெல்ல வைத்து சுமந்திரனை தோற்கடித்து விட்டார்கள் என்பது போன்ற பல்வேறு பதிவுகளை நாங்கள் சமூக ஊடகங்களில் காணக்கூடியதாக இருந்தது. உண்மையில் இது சரிதானா? மக்களின் விருப்பினை, மக்களின் ஜனநாயக தெரிவினை இவ்வாறு கேலி செய்ய முடியுமா என்பதற்கு அப்பால் டாக்டர் அர்ச்சுனா ஏன் தெரிவு செய்யப்பட்டார், சட்டத்தரணி சுமந்திரன் ஏன் தோல்வி அடைந்தார் என்கின்ற நுணுக்கமான விடயங்களை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனை பொறுத்தவரையில் அவர் மக்களிடம் நெருக்கமான உறவு இல்லாத ஒருவராக இருந்தார். மட்டுமன்றி அவர் மக்களுடன் ஒரு சட்டாம்பிள்ளைத்தனமாக அல்லது ஒரு பெரிய ஐயாத்தனமாகவே பேசுவார், பழகுவார். அவருக்கும் மக்களுக்கும் இடையிலான உறவு அவ்வாறுதான் இருந்தது. ஒரு ஊடகவியலாளராக நான் சில தடவை எம் ஏ சுமந்திரனுடன் பேசியிருக்கின்றேன். ஊடகவியலாளர்களுடன் கூட அவர் அவ்வாறு ஒரு சட்டாம்பிள்ளைத்தனமான மனநிலையோடு தான் பேசுவதை நான் அவதானித்திருக்கின்றேன். மக்கள் இதை விரும்ப மாட்டார்கள். எப்போதும் தங்களுடைய பிரதிநிதி தங்களில் ஒருவராக இருப்பதையே மக்கள் விரும்புவார்கள். அதனால்தான் டாக்டர் அர்ச்சுனாவை மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். தன்னுடன் பேசுகின்ற சக மனிதர்களை தங்கம், தம்பி, அப்பு என்று கனிவாகவும் உறவாகவும் அவர் அழைத்து வந்தார். மக்களும் தங்களை நேசிக்கின்ற, தங்களில் ஒருவராக இருக்கின்ற டாக்டர் அர்ச்சுனாவை தேர்வு செய்ய விரும்பியமை மக்களுடைய குறைபாடோ அல்லது முட்டாள்தனமோ என்று யாரும் விமர்சிக்க முடியாது. எங்களுடைய பிரதிநிதி எங்களில் ஒருவராக இருக்க வேண்டும் என்பதையே மக்கள் விரும்புவார்கள். அநேகமாக அரசியலையும் மதத்தையும் மக்கள் எப்போதும் உணர்வு பூர்வமாகவே அணுகுவார்கள். அந்த வகையில் தங்களை ஒரு உறவுக்காரனாக அணுகிய டாக்டர் அர்ச்சுனாவை மக்கள் தெரிவு செய்திருக்கின்றார்கள். அர்ச்சுனா ராமநாதன் ஒரு பாமர மனிதர் அல்ல. அவர் படித்தவர். அவருடைய மக்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று நிச்சயம் அவருக்கு தெரியும். ஆனால் இதற்கு பிறகு டாக்டர் அர்ச்சுனா சமூக ஊடகங்களில் தோன்றி சர்ச்சைக்குரிய விடயங்களை பேசி பிரச்சனைகளை காசு கொடுத்து வாங்காமல் இருந்தால் சரி. இலங்கையில் முஸ்லிம்கள் அம்பாறை மாவட்டத்தில் பெரும்பான்மையாக வாழ்கின்றார்கள். அம்பாறை மாவட்டத்தில் ஏழு நாடாளுமன்ற உறுப்புரிமை உள்ளது. ஆனால் இந்த பொது தேர்தலில் ஏழு நாடாளுமன்ற உறுப்புரிமைகளில் இரண்டை மட்டுமே பெரும்பான்மையாக வாழும் முஸ்லிம்கள் பெற்றிருக்கின்றார்கள் என்பது முஸ்லிம்களை பொறுத்தவரையில் கவலைக்குரிய ஒரு விடயமாகும். தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட நான்கு சிங்கள சகோதரர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அதே போன்று முஸ்லிம் காங்கிரஸ் சார்பாக ஒருவரும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் சார்பாக இன்னொருவருமாக இரண்டு முஸ்லிம்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள்.
தமிழர்கள் கடந்த முறை விட்ட தவறிலிருந்து இம்முறை பாடம் கற்று தங்களுக்கான நாடாளுமன்ற உறுப்பினரை பெற்றுவிட்டார்கள். உண்மையாகவே தமிழர்களின் நாடாளுமன்ற உறுப்புரிமை இந்த முறையும் இழக்கப்பட்டு விடும் என்கின்ற பயம் எல்லோருக்கும் இருந்தது. ஏனென்றால் அம்பாறை மாவட்டத்தில் இம்முறை வீட்டு சின்னம், சங்க சின்னம், பிள்ளையானின் கட்சி, அதே போன்று பல்வேறு சுயேட்சை குழுக்கள், அதே போன்று கருணா அம்மானின் கட்சி என்று பல்வேறு தரப்புகள் தமிழர்களுக்கான ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்புரிமையை பெற்றுக்கொள்வதற்காக தேர்தலில் களமிறங்கி இருந்தார்கள். ஆனாலும் கூட தமிழ் மக்கள் புத்திசாதுரியமாக அறிவுபூர்வமாக செயற்பட்டு தங்களுக்கான நாடாளுமன்ற உறுப்புரிமையை வென்றெடுத்திருக்கின்றார்கள். ஒரு தோல்வியிலிருந்துதான் நாங்கள் பாடங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தமிழர் சமூகம் இந்த முறை அம்பாறை மாவட்டத்தில் நிரூபித்திருக்கின்றது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஒரு காலத்தில் முஸ்லிம் சமூகத்தினுள் கொடிகட்டி பறந்த ஒரு கட்சியாக இருந்தது. ஆனால் நிலைமை இப்போது தலைகீழாக மாறத் தொடங்கிவிட்டது. கழுதை தேய்ந்து கட்டரும்பான கதை போல முஸ்லிம் காங்கிரஸ் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. முஸ்லிம் காங்கிரஸை பொறுத்தவரையில் அதன் அடித்தளம் அம்பாறை மாவட்டமாகும். முஸ்லிம் காங்கிரசின் ஸ்தாபகர் மறைந்த எம் எச் எம் அஸ்ரப் அம்பாறை மாவட்டத்தைச் சேர்ந்தவர். எனவே ஒரு காலத்தில் அம்பாறை மாவட்டத்தை வெல்லக்கூடிய கட்சியாக முஸ்லிம் காங்கிரஸ் இருந்து வந்தது. மூன்று ஆசனங்களை வெல்வோம் என்கின்ற கோஷத்தோடு முன்பெல்லாம் முஸ்லிம் காங்கிரஸ் தனது தேர்தல் பிரசாரத்தை முன்னெடுக்கும். இருந்தாலும் கூட இம்முறை அம்பாறை மாவட்டத்தில் ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை மட்டுமே முஸ்லிம் காங்கிரஸ் வென்றெடுத்திருக்கின்றது அல்லது பெற்றெடுத்திருக்கின்றது. உண்மையாகவே இதை வெற்றியாக சொல்ல முடியாது. முஸ்லிம் காங்கிரசின் தோல்வியாகவே இந்த நிலையை கூற வேண்டும். அம்பாறை மாவட்டத்தில் இம்முறை முஸ்லிம் காங்கிரஸ் நாற்பத்தி ஆறாயிரத்து எண்ணூற்று தொன்னூற்று ஒன்பது வாக்குகளை பெற்று ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கின்றது. ஆனால் முஸ்லிம் காங்கிரசுக்கு பிறகு ஆரம்பிக்கப்பட்ட, ஆனாலும் முஸ்லிம் காங்கிரசுக்கு போட்டியாக வந்துள்ள அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் கட்சி இம்முறை முஸ்லிம் காங்கிரஸை போலவே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை வென்றெடுத்திருக்கின்றது. அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் இம்முறை அம்பாறை மாவட்டத்தில் முப்பத்து மூவாயிரத்து தொள்ளாயிரத்து பதினோரு வாக்குகளை பெற்றிருக்கிறது. ஆனாலும் முஸ்லிம் காங்கிரஸில் முதலிடத்தை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக வெற்றி பெற்றுள்ள நபரை விடவும் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் முதலிடத்தை பெற்று விருப்பு வாக்குகளின் அடிப்படையில் முதலிடத்தை பெற்று நாடாளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டவர் அதிக விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார் என்பதுதான் இங்கு சுவாரஸ்யமான விடயம்.
முஸ்லிம் காங்கிரஸில் அம்பாறை மாவட்டத்தில் போட்டியிட்ட எம் எஸ் உதுமாலெப்பை பதிமூவாயிரத்து பதினாறு வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். ஆனால் அகில இலங்கை மக்கள் காங்கிரஸில் தெரிவு செய்யப்பட்ட எம் ஏ தாகிர் பதினாலாயிரத்து ஐநூற்று பதினோரு விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். எனவே முஸ்லிம் காங்கிரஸ் அம்பாறை மாவட்டத்தில் வீழ்ச்சி அடைந்திருக்கிறது என்பதை நாம் மறுக்க முடியாது. அந்த கட்சி அம்பாறை மாவட்டத்தில் தனது மூச்சை கொஞ்சம் கொஞ்சமாக இழந்து வருகிறதோ என்கின்ற அச்சம் அந்த கட்சிக்காரர்களுக்கே ஏற்பட்டிருக்கிறது. ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஊப் ஹக்கீம் இம்முறை கண்டி மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பாக போட்டியிட்டிருந்தார். நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்திக்கு இரண்டு ஆசனங்கள் கிடைத்திருக்கின்றன. அவற்றில் ரஊப் ஹக்கீம் ஒருவர், அடுத்தவர் லக்ஷ்மண் கிரியல்லவின் மகள் சமிந்திராணி கிரியல்ல. ரஊப் ஹக்கீம் இம்முறை முப்பதினாயிரத்து எண்ணூற்று எண்பத்து மூன்று விருப்பு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அவருக்கு அடுத்ததாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள சமிந்திராணி கிரியல்ல முப்பதினாயிரத்து எழுநூற்று எண்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதாவது ரவுஃப் ஹக்கீமுக்கும் இரண்டாம் இடத்துக்கு வந்தவருக்கும் இடையில் நூற்று மூன்று வாக்குகளே வித்தியாசமாக அமைந்திருக்கின்றன. மூன்றாவதாக வந்த திஸ்ஸ அத்தநாயக்க இருபத்தி ஒன்பதினாயிரத்து அறுநூறு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். அதாவது ரவுஃப் ஹக்கீமை விடவும் ஆயிரத்து இருநூற்று எண்பத்து மூன்று வாக்குகள் மட்டுமே திஸ்ஸ அத்தநாயக்க குறைவாக பெற்றிருக்கின்றார். எனவே இம்முறை கண்டி மாவட்டத்தில் ரவுஃப் ஹக்கீம் நூலிழையில் தப்பி பிழைத்திருக்கின்றார். கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ரவுஃப் ஹக்கீம் கண்டி மாவட்டத்தில் போட்டியிட்டு எண்பத்து மூவாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று எட்டு வாக்குகளை விருப்பு வாக்குகளை பெற்றிருந்தார். எண்பத்து மூவாயிரம் எங்கே இருக்கிறது, முப்பதினாயிரம் எங்கே இருக்கிறது? ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை இம்முறை ரவுஃப் ஹக்கீம் குறைவாக பெற்றிருக்கின்றார். அதாவது ரவுஃப் ஹக்கீமை கடந்த தேர்தலில் ஆதரித்த மக்களில் ஐம்பதினாயிரத்துக்கு மேற்பட்டோர் இம்முறை நிராகரித்திருக்கின்றார்கள். கடந்த நாடாளுமன்றத்தில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு நான்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கிடைத்திருந்தனர். அவர்கள் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீன் வன்னி மாவட்டத்திலிருந்தும், அலி சப்ரி ரஹீம் புத்தளம் மாவட்டத்திலிருந்தும், இஷாக் ரஹ்மான் அனுராதபுரம் மாவட்டத்திலிருந்தும், முஷாரப் அம்பாறை மாவட்டத்திலிருந்தும் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். ஆனால் நாடாளுமன்றத்தில் ஒரு குறுகிய காலத்திலேயே அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவருக்கும் அந்த கட்சிக்கும் துரோகம் அளித்துவிட்டு முஷாரப், இஷாக் ரஹ்மான், அலி சப்ரி ரஹீம் ஆகியோர் ஆளுந்தரப்புக்கு சென்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தீர்மானங்களுக்கு மாற்றமாக ஆளுந்தரப்பின் முடிவுகளுக்கு ஆதரவளித்து கிட்டத்தட்ட அவர்கள் ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களாகவே மாறிவிட்டார்கள். அதிலும் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் முஷாரப் கோட்டாபய ராஜபக்ஷவின் அரசாங்கத்தில் முஸ்லிம்கள் எல்லோரும் கோட்டாவின் அரசாங்கத்தை மிகவும் சாடி முஸ்லிம் மக்கள் எதிர்த்து அவரை திட்டி அவரை நொந்து கொண்டிருந்த சமயத்தில் அந்த கோட்டபாய ராஜபக்ஷவின் கையினால் ராஜாங்க அமைச்சரை பெற்றிருந்தார். ஆனால் இதில் சுவாரஸ்யமான ஒரு விடயம் என்னவென்றால், ரிஷாட் பதியுதீனுக்கும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கும் துரோகம் செய்த அந்த மூன்று நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இந்த முறை பொது தேர்தலில் போட்டியிட்ட நிலையில் படுதோல்வி அடைந்திருக்கின்றார்கள். அது அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் ஆதரவாளர்களுக்கு பெருத்த சந்தோஷத்தை வழங்கியிருக்கின்றது. இவர்களின் தோல்வியை தங்களுக்கு கிடைத்த ஒரு வெற்றியாக அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் ஆதரவாளர்கள் கொண்டாடி வருகின்றார்கள் என்பதை சமூக ஊடகங்களில் இடப்படும் பதிவினூடாக காண முடிகிறது. இலங்கையில் பிரதானமாக மூன்று முஸ்லிம் கட்சிகளை குறிப்பிடலாம். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், தேசிய காங்கிரஸ். இந்த மூன்று கட்சிகளின் தலைவர்களும் இந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டார்கள். அவர்களில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தலைவர் ரஊப் ஹக்கீம் வெற்றி அடைந்து விட்டார். அதே போன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் ரிஷாட் பதியுதீனும் வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கின்றார். ஆனால் தேசிய காங்கிரஸ் தலைவர் ஏ எல் எம் அதாவுல்லா இந்த தேர்தலில் தோற்றுவிட்டார். அதாவுல்லா கடந்த பொதுத் தேர்தலில் தனது தேசிய காங்கிரசின் குதிரை சின்னத்தில் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தார். ஆனால் இம்முறை அவர் புதிய ஜனநாயக முன்னணியின் சிலிண்டர் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். அந்த கட்சி அம்பாறை மாவட்டத்தில் தோல்வியடைந்தது. அதனால் அதாவுல்லாவும் இம்முறை நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்படாமல் தோல்வி அடைந்து விட்டார். அதாவுல்லாவின் தோல்வி மிகவும் கவனத்துக்குரியதாக பல்வேறு நபர்களாலும் பேசப்படுகிறது. அத்தாவுல்லா தோற்று போனது அவரின் ஆதரவாளர்களுக்கு கவலை தரும் விடயமாக இருந்தாலும் கூட முஸ்லிம் சமூகத்தினுள் அத்தாவுல்லாவின் தோல்வி ஒரு சந்தோஷமான விடயமாகவே பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அத்தாவுல்லா முஸ்லிம் சமூகத்துக்கு துரோகம் செய்த, முஸ்லிம் சமூகத்தை துன்புறுத்திய, முஸ்லிம் சமூகத்துக்கு எதிரான இனவாதத்தை தூக்கி பிடித்த அரசாங்கங்களுக்கு ஆதரவாக கடந்த காலங்களில் இருந்து வந்திருக்கின்றார்.
கோட்டபாய ராஜபக்ஷ அரசாங்கத்தில் அதாவுல்லா அமைச்சு பதவியை பெறுவதற்காக சென்றிருந்ததும், ஆனால் அவருக்கு அமைச்சு பதவி வழங்கப்படாத நிலையில் அவர் தனது மகனுடன் திரும்பி வந்ததையும் நாங்கள் தொலைக்காட்சிகளில் கண்டிருந்தோம். இறுதி வரையும் கோட்டபாய ராஜபக்ஷ அரசாங்கத்தில் தனக்கு ஏதாவது பதவிகள் கிடைக்கும் என்கின்ற நப்பாசையில் கோட்டாபாய ராஜபக்ஷவுடன் அதாவுல்லா ஒட்டிக்கொண்டே இருந்தார். மட்டுமல்ல, பின்னர் வந்த ரணில் விக்ரமசிங்க அரசாங்கத்துடனும் அதாவுல்லா ஒட்டிக்கொண்டிருந்தார். அதாவுல்லா தனது சமூகத்தை விடவும் தனக்கு வாக்களித்த மக்களை விடவும் தனக்கு கிடைக்கும் பதவிகளையே பெரிதாக நம்பியிருந்தார். அந்த பதவிகளுக்கு முக்கியத்துவம் வழங்கியிருந்தார் என்பதே அவர் மீதான குற்றச்சாட்டாக இப்போதும் இருக்கிறது. அதாவுல்லா அவரின் சொந்த ஊரான அக்கரைப்பற்றில் அபிவிருத்தி என்கின்ற பெயரில் சில கட்டடங்களை கட்டி வைத்திருந்தாலும் கூட, முஸ்லிம் சமூகம் துன்பப்பட்ட வேளையில் துன்புறுத்தியவர்களின் பக்கமாகவே அதாவுல்லா இருந்தார் என்பதுதான் அவருக்கு முஸ்லிம் சமூகம் குத்தியிருக்கும் அடையாளமாக உள்ளது. நன்றி நேயர்களே, மற்றும் ஒரு வாக்குப்போட்டி நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
புதிது வழங்கும் வாக்குப்பொட்டி.